மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, ஓபிசி தலைவர்களே, ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து மிகப்பெரிய அளவிலே வன்முறை வெறியாட்டத்தை நடத்திய கட்சி எது? சங்கம் எது? விடுதலை சிறுத்தைகள் கட்சியா? பாஸ்வான் கட்சியா? மாயாவதி கட்சியா? கத்தி பத்மாராவ் கட்சியா? பிரகாஷ் அம்பேத்கர் கட்சியா? இந்தியா முழுவதும் தலித் தலைவர்கள் ஓபிசி இடஒதுக்கீட்டை ஆதரித்தார்கள். அப்ப நான் மதுரையில் இருந்தேன். தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று இருந்த காலம். அப்போதே மண்டல் பரிந்துரையை வரவேற்று பேரணி நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த இடஒதுக்கீடு ஓபிசி மக்களுக்கு கொடுப்பதை பொறுத்துக் கொள்ள முடியாத அந்த கும்பல் தான் இந்த இடஒதுக்கீட்டை முற்றாக தூக்கி எறிந்து விட வேண்டும், அழித்தொழித்து விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறது. இது ஏன் மற்றவர்களுக்கு தெரியவில்லை?